அன்பான மேலான பெரியவர்களே சகோதரர்களே ஒரு மனிதர் தொழுகையை டிலே பண்ற விளங்கி பண்ணல உங்களோட பிள்ளைய கல்யாணத்தை டிலே பண்றீங்க உங்க வியாபாரத்துலேரு ரெண்டு கடை ஆகணும் அதை நீங்க டிலே பண்றீங்க உங்களுக்கு சொந்த உடனே ஆசை ஆசையாக நீங்க அதை பிட் போடுறீங்க எந்த மனிதன் தொழுகையை முன்ன பின்னாக்குவாரோ எல்லாம் அவருடைய துணியாட எல்லா காரியத்தையும் முன்ன பின்னாக்கிட்டுவார் உலகத்துல பட்டு மாயிண்டு போட்டுவார்

அந்த பஜுருடைய தொழுகையை பத்தி நான் பேசுறேன் தொழுகைகள் தவறவிட முடியாத சகோதரர்கள் எங்களுக்கு ஒரு ஏர்போர்ட் போறதுக்கு மூணு மணிக்கு எலும்பி போவேலும் எலும்பி போகலும் காரியங்கள் எல்லாம் சரியா செய்யலும் பள்ளிக்கு வரல சகோதரர்கள் உலகத்துடைய அனைத்து காரியத்துக்காகவே என் தொழுகையை நினைச்ச மாதிரி நாங்க பண்றோமா இல்லையா ஒரு ஆள் பள்ளிக்கு வரல இஷாக்கு ஏன் தள்ளிக்கு காண சரியான தலைவலிச்சு அதனால தான் நான் பள்ளிக்கு வரல ஒரு மனுஷனுக்கு உண்மையிலேயே நோய் இருந்தாலும் அவருக்கு வீட்டுல தொழிலும் ரெண்டு காரணம் முதலாவது மரம் கடுமையான நோய் அவரால் அந்த டைம்ல வீட்டுல தொழிலும் ரெண்டாவது பயங்கரமான பயம் வீட்டுல இருந்து வெளியே வந்தால் உயிருக்கு ஒரு ஆபத்து இந்த கட்டத்துல அவர் வீட்டுல தொழிலும் இந்த ரெண்டு கட்டத்தை தவிர வேற எந்த ஒரு காரணத்துக்கு வீட்டுல சும்மா எங்களை தொழில எங்களை கடைகளுக்கு சும்மா தொழில பள்ளிக்கு வந்து நாங்க தொழிலும் எங்க தொழுகைகள் மஸ்ஜித் உள்ள இருக்கணும் இந்த ரெண்டு காரத்தை சும்மா நினைச்ச மாதிரி எங்களுக்கு கிடைச்ச கிடைச்சதுல தனியை தொடர்ந்து கொலை இல்லாது மஸ்ஜிதுல தொழுகு நிறைவேற்ற பாடம் சகோதரர்கள் இஷாக்கியம் பள்ளிக்கு வரல லேச தலைவலி அறிஞ்சு தான் வரல அன்பானவர்களே அந்த தலைவலியோட வீட்டுக்கு முன்னால் இருக்கிற பள்ளிக்கு அவர் வரல ஆனா அதே தலைவலியோட ஒரு அவர் பின்னால தூரத்துல இருக்கிற ஒரு கல்யாண வீட்டுல அவர் வந்திருக்கிறார் ஒரு விலை தான் நான் சொல்ற வித்தியாசம் என்ன பள்ளிக்கு முன்னு கேக்குற வீட்டுக்கு தலைவலி காரணமா போகுது கால்வழி காரணமா போகுது சின்ன சின்ன நோய்கள் காரணமா போகுது மழை பெய்கிறது காரணமா போகுது ஏன் வரல பள்ளிக்கு லேசா மழை தானே தான் உட்லோ தானே அன்பானவர்களே நாங்க யாரும் சாரி மழை பெய்யுதுன்னு ஒரு கரையா நோட்டுக்கு போகாமதிக்கிறோம் ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு போகாமிக்கிறோமா